உங்களுடைய மோசமான ஜாதகத்தை வெற்றியடைய செய்ய ஓர் அரிய வாய்ப்பு. ஜோதிடத்தில் ஆர்வம் கொண்டவர்கள் மரபணு ஜோதிடர் DNA astrologer ஆக துல்லியமான பலன்களையும் பரிகாரங்களையும் அறிந்து கொண்டு வாழ்வில் வெற்றி பெற
ஷஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் நிறுவனர் மற்றும் கர்மா DNA மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் நடத்தும் பாரம்பரிய மரபணு ஜோதிடம் ட்ரெடிஷ்னல் DNA astrology சிறப்பு வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள்.
வகுப்பு நடைபெறும் நாள் 24/3/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: உங்களுடைய முன் ஜென்மம், இந்த ஜென்மம், அடுத்த ஜென்ம மரபணு DNA என்ன என்பதை அறிதல்.
27 நட்சத்திரங்களுக்கும் மரபணு DNA அறிதல்.
12 ராசிகளுக்கும் மரபணு DNA அறிதல்.
9 கிரகங்களுக்கும் மரபணு DNA அறிதல்.
12 பாவங்களுக்கும் மரபணு DNA அறிதல்.
ஜாதகருடைய சிந்தனை, குணம், தோற்றம் அறிதல்.
ஜாதகருக்கு எந்த துறையில் குடும்ப வாழ்க்கை, நிரந்தர வருமானம் மற்றும் லாபம் அறிதல்.
ஜாதகருடைய முயற்சி, சகோதரர் வெற்றி பற்றி அறிதல்.
ஜாதகருடைய வீடு, வண்டி, வாகனம், தாயார் பற்றி அறிதல்.
ஜாதகருடைய குலதெய்வம், குழந்தை, நுண்ணறிவு பற்றி அறிதல்.
ஜாதகருடைய நிரந்தர உத்தியோகம், நோய், வம்பு வழக்கு, கடன் மற்றும் எதிரிகளை பற்றி அறிதல்.
ஜாதகருடைய வருங்கால கணவன், மனைவி, தொழில் நண்பர்கள், கூட்டாளிகள் மற்றும் திருமண வாழ்க்கை பற்றி அறிதல்.
ஜாதகருடைய ஆயுள், திடீர் அதிர்ஷ்டம், பரம்பரை சொத்து பற்றி அறிதல்.
ஜாதகருடைய ஆன்மீகம், தந்தை, அதிர்ஷ்டம் பற்றி அறிதல்.
ஜாதகருடைய நிரந்தர தொழில், அந்தஸ்து, புகழ் பற்றி அறிதல்.
ஜாதகருடைய லாபம், நண்பர்கள், மூத்த சகோதரர்கள் பற்றி அறிதல்.
ஜாதகருடைய வெளிநாட்டு பயணம், வீண் விரயம், சுப விரயம், மருத்துவமனை செலவுகள் பற்றி அறிதல்.
ஒருவருடைய ஜாதகத்திற்கு 360 டிகிரியில், அதாவது அனைத்து விதமான கேள்விகளுக்கும் மரபணு DNA ஜோதிடத்தின் மூலம் துல்லியமான பலன்கள் மற்றும் பரிகாரங்கள் எப்படி எடுப்பது என்பதை பற்றி எளிமையாக கற்றுக் கொடுக்கப்படும்.
வகுப்பின் வீடியோ கொடுக்கப்படும்.
வகுப்பின் சில பாடத்திட்டத்திற்கு கொடுக்கப்படும்.
மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்களுக்கு 50% கட்டண சலுகை உண்டு.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள செல் நம்பர் 9566837234
மற்றும் 9080066894.